Hi hello welcome back to my channel. இந்த வீடியோவில் ப்ளவுஸில் முன்கழுத்து வந்து இறக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலில் போடுற வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆளில் போட்டுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அளவு சட்டையில் முன் கழுத்து இறக்கம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம அளந்து பார்க்கணும். நீங்கள் முன் கழுத்து அளந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பில் வந்து நீங்கள் அளந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அளவு சட்டையை இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம பேக் பீஸ்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம முன் கழுத்து அளந்து பார்க்கலாங்க. நீங்கள் மேலே ஷோல்டர்லேருந்து கீழே வந்து முன் கழுத்து எந்த இடத்துல முடியுதோ அது வரைக்கும் நீங்கள் டேப் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான அளவு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி டேப் வச்சு பார்த்து உங்களுக்கு அளக்க கரெக்டான அளவு தெரியல அப்படின்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு அந்த கழுத்து வந்து எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்கேல் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான அளவு உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வருது. இன்னொரு டைப் நம்ம எப்படி அளந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அளவு சட்டையை ரெண்டாக ஃபோல்டு பண்ணாமல் சிங்கிளாகவே நீங்கள் அளவு சட்டையை போட்டுட்டு நீங்கள் ஷோல்டர்லேருந்து நம்ம கீழே வரைக்கும் நம்ம அளந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அதே அளவே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் அளந்து பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுலேயும் உங்களுக்கு இப்படி அளக்க தெரியல அப்படின்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அளவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான அளவு தெரியல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேல் யூஸ் பண்ணி அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான அளவு வந்து கிடைக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா முன் கழுத்து இறக்கம் வந்து அதிகமாக இருக்குது, எனக்கு அதை வந்து சரி பண்ணி கொடுங்க, கரெக்டாக வந்து தச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால 6 இன்ச்சு இருந்தது அப்படின்னா நம்ம 1 இன்ச்சு குறைச்சி 5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அந்த வளைவு வந்து நம்ம போட்டு விட்டுறலாங்க. நீங்கள் கையிலையும் அந்த வளைவு போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஸ்கேல் இருக்குது, நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட அந்த வளைவு போட்டுக்கலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்கேல் யூஸ் பண்ணி அந்த வளைவு போடுங்க, உங்களுக்கு வளைவு வந்து கரெக்டாக வரும். கையில் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் 6 இன்ச்சு டேப் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வளைவு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம முன் கழுத்து இறக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் நீங்கள் அந்த இறக்கத்தை கம்மி பண்ணி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அரைஞ்சு பாருங்கள், கீழே வந்து 1 இன்ச்சு இறக்கி வருது. நான் அதுலேருந்து 1 இன்ச்சு மேலே ஏற்றி நான் 5 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணி அந்த வளைவு நான் போட்டிருக்கேன். இப்போ முன் கழுத்து வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. நம்ம ஃப்ரண்ட் பீஸ் எல்லாமே நம்ம மார்க் பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம வந்து கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வீடியோவில் முன் கழுத்து இறக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.